ஹாய் ஹலோ கேமர்ஸ், இந்த வீடியோவில் புது ரெசிபியில் எப்படி வந்து கிபிள் மேக் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ தாங்க இது. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, புது ரெசிபியா? ஆமாங்க, அந்த பழைய ஆர்க் இருக்குது பார்த்தீங்களா, ஆர்க் சர்வே, அதில் இருந்த ரெசிபி வேறு, இந்த ஆர்க் அல்டிமேட்டில் இருக்கிற ரெசிபி வேறு. ஸோ வந்து நானும் பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், என்னடா எப்பயும் போல தானே கிபிள் மேக் பண்ணுறோம், என்ன வரமாட்டேது அப்படின்னு பார்த்தா ரெசிபி வேறையாக இருக்குது. அப்புறம் தான் அங்கங்கே தேடி பிடிச்ச அந்த ரெசிபியோட டீட்டெயில்ஸை வாங்கி அப்புறம் தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ வந்து இந்த வீடியோ வந்து தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள், ஓகேங்களா? ஸோ ஓகே கைஸ், இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிபிள் மேக் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒன்றே ஒன்று பண்ணி ஆகணும். வேறு எதுவும் இல்லைங்க, இந்த Sky லைட் ஆஃப் the சைல்டுன்னு ஒரு கேம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அந்த கேமோட ப்ரொமோ நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், நம்ம விளையாடுவோம் அப்படின்ட்டு. ஸோ ஓகேங்களா? ஓகேங்க, இந்த கேமை பற்றி சொல்லணுன்னா இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை இருக்கும். ஸோ அந்த குழந்தை மூலியமாக அந்த டார்க் பிளேஸில் இருக்கிற ஏரியாவை பார்த்தீங்கன்னா வெளிச்சத்துக்கு கொண்டு வர மாதிரி. ஏன்னா அந்த இடத்துல மட்டும்தாங்க நல்லா இருந்த பூமியை ஏதோ ஒரு சூனியை வச்சுட்டாங்கிற மாதிரி இருந்த பிளேஸை இந்த குழந்தை மூலியமாக பார்த்தீங்கன்னா ஒரு அழகான அழகான ஒரு உலகமாக திரும்பி கொண்டு வர்றது தாங்க கான்செப்ட். இதில் இருக்க சவுண்ட் எஃபெக்ட்ஸ், விஷுவல் எஃபெக்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஜெனிசிஸ் இம்பேக்ட்டுக்கு வந்து ஈக்குவலாகவே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதாவது இந்த ஒரு எம்பிக்கு இவங்க வந்து இந்த அளவுக்கு குவாலிட்டி கொடுத்தது ரொம்ப வந்து ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த கேம் பார்த்தீங்கன்னா ஒரு மேப் கேம், ஓகேங்களா? ஸோ வந்து இந்த எண்டுலேருந்து அந்த எண்டுக்கு வந்து நம்ம போகணும். இது பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சர் பேஸ்டு கேம், ஓகேங்களா? நம்ம வந்து ஒரு டீமாக வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு நம்ம வந்து ஒரு அட்வென்ச்சருக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த கேமோட ஃபுல் வீடியோ லிங்க் நம்ம வாய்ஸ் ஓவரோட கொடுக்குறோம், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ மேலே ஒரு ஐக்கானில் பார்த்தீங்கன்னா காமிச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆர்க் வீடியோ முடிஞ்சோடனையும் எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட தம்லைன் வந்து இருக்கும். ஸோ அதை தொட்டிங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே போய்க்கும். இல்லைனாலும் பரவாயில்லைங்க, டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன். அப்படியும் இல்லைன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா போனீங்கன்னா இந்த வீடியோ இருக்கும், ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆர்க்கு கொடுக்குற சப்போர்ட்டை தயவு செஞ்சு இந்த வீடியோக்கும் கொடுங்க, ஓகேங்களா? ஸோ ஓகே கைஸ், இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தெல்லாம் நம்ம முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஆர்க்கு கதைக்குள்ளே வந்துடலாம். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேணுங்கிற வந்து எல்லா பொருளையும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். எதனால் சொல்கிறீங்கன்னா, நானும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிபிள் செய்கிறதுக்கு என்னென்னலாம் தேவைன்னு பார்த்தா மொத்த ரெசிபியும் மாற்றிட்டானுங்க. அதனால எனக்கும் கடுப்பாயிருச்சு. அப்புறம் போய் நான் கைட்லைன்ஸ் எல்லாம் போய் செக் பண்ணிவிட்டு அதுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க நான் செக் பண்ணிவிட்டு. ஏன்னா ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு மாதிரி கொடுத்து வச்சுருக்கான். டேய், ஒரு கிபிள் தான்டா நான் செய்கிறேன், எதுக்குடா இங்கே இந்தளவு கஷ்டமாக கொடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்லாம் இருந்துச்சு. ஏன்னா இது பார்த்திங்கன்னா அல்டிமேட் மொபைல் எடிஷனுக்கு பார்த்தீங்கன்னா எவனுமே கிபிள் செஞ்சு போடல, எனக்கு செஞ்சு நான் தான் கிபிள் செய்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஸோ ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரெசிபியை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெசிபி எதை வச்சு செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெரா மண்டையன் இருக்கான், அதாவது அந்த பெராசுரா இருக்கான்ல, அவனோட கிபிள் தான் நம்ம செய்ய போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பேஸ் கிபிள், ஓகேங்களா? பேசிக் கிபிளா பேஸ் கிபிளா சம்திங் ஏதோ ஒன்று. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன போடுறங்கிறத பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஒரு 4 மோஜோ, அப்புறம் எல்லோ பெரி 10, அப்புறம் 7 ஃபைபர் கேட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முட்டை அவசியம். ஒவ்வொரு மேப்பில் பார்த்தீங்கன்னா முட்டையே கிடைக்காது, அதாவது என் மேப்லேயும் முட்டை கிடைக்காது. நீங்கள் டேம் பண்ணாலுமே முட்டை கொடுக்க மாட்டானுங்க. ஸோ நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு தான் முட்டையெல்லாம் ஒன்று ஒன்றும் கலெக்ட் பண்ணி கிபிள் செய்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஓகேங்க, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாட்டர் ஃபில் பண்ணி போட்டாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை வந்து நம்மளுக்கு கன்ஃபார்ம் தேவை. அப்புறம் வந்து குக்கிங் மீட் வந்து நம்மளுக்கு தேவைப்படும், ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போதைக்கு 4 குக்கிங் மீட்டு தேவையில்லை, எனக்கு தெரிஞ்சு 2 தேவைன்னு நினைக்கிறேன். 2 இல்லை 1. ஓகேங்க, இப்போதைக்கு வந்து நம்ம எல்லா பொருளையும் வந்து போட்டாச்சு. போட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த நெருப்பை வந்து ஆன் பண்ணி விட்டுறலாங்க. ஆமாம், எப்படி ஆன் பண்ணுறது? ஓகே, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது, உட்டு மறந்துட்டேன். ஓகே, இதில் தேட்டு தான் இருக்குது, இருந்தாலும் தேட்டு ஓகே, தேட்டும் பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு பற்ற வைக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பெருவோட வாய்ஸ் ஓவர் வந்து நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ப்ரோ பெரு வந்து காணோம், எங்கே போயிருக்கு அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா பெருவோட வாய்ஸ் ஓவரும் பார்த்தீங்கன்னா நம்ம வாய்ஸ் ஓவரோட ஆட் ஆக போகுது, ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு அவனையும் வந்து இன்டர்ஃபயர் பண்ணி உள்ளே கொண்டு வர பார்க்கலாம், ஓகேங்களா? ஓகேங்க, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிபிளை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா முன்ன பழைய ஆர்க்கில் பார்த்தீங்கன்னா அந்த கிபிளோட டைம் ஓடுறது தெரியும். பட் இதில் பார்த்தீங்கன்னா அது டைம் எதுவும் தெரியலைங்க. எனக்கு தெரிஞ்சு கீழே கீழே எங்கேயா ஷோ பண்ணதா, கீழேயும் ஷோ பண்ணல. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் கிபிள் ரெடி ஆகுதானே. ஓகே, நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே இருக்குது, ரெடி பண்ணலாம். ஓகேங்க, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது கேரட் கீரி தேவையானு தெரியல. ஸோ கேரட் கீரி போட முடியுமான்னு பார்க்கலாம். ஒரு கேரட் தான் இருக்கா? இந்த கேரட்டு செய்கிறதுக்கே எனக்கு 10 நாள் ஆச்சு. ஸோ வந்து இந்த வீடியோ லேட் ஆனதுக்கு காரணம் இந்த கேரட் மேக்கிங்க்கு தான். ஓகே, இப்போதைக்கு ஓகேங்க, கிபிள் ரெடி ஆகிடுச்சு, கேரட் போட தேவையில்லை. ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கிபிள் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த கிபிளை வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு விலங்கை வந்து டேம் பண்ணுறீங்கன்னா அந்த விலங்குக்கு வந்து ஒவ்வொரு ஃபுட்டாக நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து டேம் பண்ணுவீங்கள. ஸோ வந்து இந்த கிபிள் கொடுத்துட்டிங்கன்னா ஒரே பைட்டில் பார்த்தீங்கன்னா 50-60 பாயிண்ட் வந்து ஏறிடும், டேமிங் பாயிண்ட் வந்து ஏறிடும். ஸோ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் டேம் பண்ணுறதுக்கு, ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து இந்த கிபிளோட பர்பஸ்ஸு. இருந்தாலும் கூட இந்த கேமில் பார்த்தீங்கன்னா அந்த வந்து டைனோவோட ஃபுட் ட்ரைன் வந்து எச்சு பண்ணிட்டாங்க, அதனால பிரச்சனை இல்லை. பட் இந்த ஒரு கிபிளை போட்டிங்கன்னா அதோட இன்னும் அட்வான்ஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேம் ஆயிரும். ஸோ அதுதாங்க, ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து சொல்லிடுங்க. நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா, அதாவது போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த மாதிரி வந்து கிபிள் வந்து கிபிள் செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம போன வீடியோவில் கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் ஹார்ட்டை வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஓகேங்களா. ஸோ ஓகேங்க, இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த Sky ஆஃப் the light அப்படிங்கிற கேமை வந்து தயவு செஞ்சு வந்து எனக்காக பாருங்கள். இந்த வீடியோ எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு கூட தெரில, இன்றைக்கி சண்டே வேறு. ஸோ வந்து நான் சீக்கிரமாக முடிஞ்ச அளவுக்கு வந்து அப்லோட் பண்ணிடுறேன். பார்க்குறவங்க வந்து எனக்காக தயவு செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைவ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ப்ரோ லைவே போட மாட்டேறீங்க, எங்கே ப்ரோ போனீங்க அப்படின்ட்டு. ஸோ நம்மளும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த டிலே ஆயிருச்சு, இத்தனை நாள் டிலே ஆயிருச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரம் பக்கம் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேங்க வீடியோ போட்டு. அதனால முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளும் வந்து இனிமேட்டு லைவ் வந்து போட பார்க்கலாம். ஃப்ரீ ஃபயர் போட்டால் ஒரே ஒரு பிரச்சனை தான், நெட்டு கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? அதனால தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் வந்து சரியாக நம்மளால் விளையாட முடியல. சும்மாவே கேவலமாக தான் விளையாடுவேன். ஸோ நெட்டு கிடைக்காதனால இன்னும் கேவலமாக விளையாடுற மாதிரி இருக்குது ஓகேங்களா. ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்மளை பார்க்க வர ஆடியன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா யாருப்பா இவன் மோசமாக விளையாண்டுட்டு இருக்காங்க, இந்த லைவெல்லாம் பார்க்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் கொடுங்க, நானும் வந்து பெட்டராக பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்க பார்க்குறேன் ஓகேங்களா. ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நம்ம வந்து எல்லா விஷயமும் பண்ணியாச்சு. ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த கிபிளோட ப்ராசஸ் வந்து கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா வரும். அதாவது வரும் மீன்ஸ் இந்த கிபிள் விட்டுட்டு அடுத்த கிபிள் ட்ரைக் டூடோ அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மியூட்டன் ஆன விலங்கை வந்து பற்றி எக்ஸ்பிளைன் வீடியோ கேட்டிருக்கீங்க. இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செப்பரேட் வீடியோ போட்டு என்னென்ன கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சீக்கிரம் வந்து 10K அடிக்கிறதுக்கு வந்து எனக்கு உதவி பண்ணுங்கள். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இவ்வளோ தூரம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நான் நன்றி சொல்லிக்கிறேன் கைஸ் ஓகேங்களா. ஸோ கைஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye guys, bye bye.